ஒரு சில ஆண்கள் கல்யாணம் பண்ணி இன்னும் முதலிரவே பண்ணாம பொண்டாட்டிகிட்ட படுக்கவே முடியாம 2 வருஷம் 3 வருஷம் என்கிட்ட வராங்க.
அப்படி கூட இருக்காங்களா சார்?
ஆமாம்மா.
2 வருஷம் 3 வருஷம் எப்படி இருக்காங்க?
ம். பெரும்பாலும் தாய் தகப்பன், அப்பா அவங்க அம்மா, பொண்ணுடைய அப்பா அம்மா, பையனுடைய அப்பா அம்மா நம்மள இட்டுன்னு வராங்க. நான் 2 பேருக்கும் நாடி பிடிச்சி பார்க்குறேன். அந்த பொண்ணுக்கு எந்த குறையுமே இல்லை. இந்த தம்பி மட்டும் பார்த்தீங்கன்னா திருமணமாகி 3 வருஷம் ஆச்சுன்னு பொண்டாட்டிகிட்ட படுக்கல.
ஏன்?
எவ்வளோ கொடுமை.
அது என்ன காரணம்?
அதுதான் சொல்ல வரேன்ல, ஆம்பளைங்க அது மாதிரி இருக்கானுங்க.
ம்.
ஆம்பளைங்க பெரும்பாலும் ஆம்பளையாவே இல்லை. 50% ஆம்பளைங்க நல்லா இருக்காங்கன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன்.
ம்.
50% ஆம்பளையே இல்லை, பொண்டாட்டி சரியாக படுக்கிறதே இல்லை, படுத்தாலும் திருப்தி இல்லை, உறுப்பு சின்னதாக இருக்குது, விரைப்பு வரமாட்டேங்குது, வீரியம் வரமாட்டேங்குது, குழந்தை பிறக்க மாட்டேங்குது. இது மாதிரி நிறைய பேர் ஆம்பளைங்க தான் இருக்கிறாங்க. அது மாதிரி ஆம்பளைங்க தான் நீங்கள் கேட்குற கேள்விக்கு ஆம்பளைக்கு அதிக உணர்ச்சி வருமா பொம்பளைக்கு உணர்ச்சி வருமானா ஆம்பளைக்கு தான் வரும். கட்டி பிடிச்ச உடனே உணர்ச்சி வந்துடும். பெண்களுக்கு உச்சக்கட்டம் அடையிற போது தான் அவங்களுக்கு உணர்ச்சி அடங்கும். ஆனால் பெரும்பாலும் ஆண்கள் அது மாதிரி இல்லைன்னு சொல்ல வரேன்.